திருவிழா வேற வரப்போகுது. இப்ப இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பாத்திரத்தை கழுவுனாதான் திருவிழாக்குள்ள கழுவி முடிக்க முடியும். ஊருப்பட்ட பாத்திரம் கிடக்குன்னு சொன்னா இந்த சீதா ஒரு வேலை கை தொட்டு செய்யறாளா? இந்த வேலை பெருசா தெரியல இவளுக்கு, அவ வேலை தான் பெருசு. சுடிதார் தைக்கணுமா, தாவணி தைக்கணுமா, இப்ப போய் கொடுத்தாதான் திருவிழாவுக்குள்ள தச்சு கொடுப்பாங்களாம். இத பாருடினா அது முக்கியம்ட்டு ஓடுறா. என்னத்த சொல்றது நானு?
எமாடி ராசா இல்லையா?
வேலை வெட்டிக்கு போக மாட்டான். இவனை தேடிக்கிட்டு நூறு பேர் தினமும் வீட்டுக்கு வாரான். இவங்களுக்கு ஒரு வேலை பொழப்புமே இருக்குமா என்னன்னு தெரியல. ஐயோ தலைவரே, நீங்கன்னு தெரியாம பேசிட்டேன்.
நானும் தெரிஞ்சு எத்தனையோ பேர் கழுவி ஊத்துறாங்க. இது என்னம்மா விடு. ராசா எங்க?
இந்த உள்ளதான் தலைவரே இருக்கான், இருங்க கூப்பிடுறேன். ராசா, ஏ ராசா, டேய், ஏ எரும மாட்டு பயலே, தண்டச்சோறு பயலே. ஷோ, இந்த அம்மாவுக்கு என்னடா வரும்னு தெரியல. வெளிய நின்னுதான் தண்டச்சோறு அது இதுன்னு. டேய், ஒண்ணுக்கும் போகாத குட்டி சோறு. ஏய் இங்க வாடா, உன்னைய பாக்குறதுக்கு தான் ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் வாரானுங்க. இவனுங்களுக்குலாம் வேற வேலை பொழப்பே இருக்குமான்னு தெரியல. வந்து தொலை இங்க.
ஷோ, முதல்லையாவது தெரியாம பேசினான்னு நினைச்சேன். இப்ப என்னைய வச்சுக்கிட்டே தெரிஞ்சு பேசுறாளே. எப்பப்பப்பா, காதால கேட்க முடியல.
ஏய் சட்டி சட்டியா சோறு திங்கிறவனே, ஏய் உன்னைய பாக்கிறதுக்கு வந்திருக்காங்கடா, வந்து தொலைடா.
ஐயோ எம்மாடி, நீ வேலைய பாருமா, நானே அவனை கூப்பிட்டுக்கிறேன்.
இல்ல தலைவரே, நீங்க கூப்பிட்டா அவன் வரமாட்டானா? இப்படி கூப்பிட்டா வருவான். கொஞ்ச நேரம் இருங்க.
போதுமா, நானே கூப்பிட்டுக்கிறேன், நீ வேலைய பாரு.
இவருக்கு என்ன கஷ்டமோ?
ஏ வருத்தப்படாத வாலிபர் சங்க உறுப்பினரே வாடாப்பா.
நம்ம இன்ன வரைக்கும் பிராணம் போற அளவுக்கு காட்டு கத்து கத்துறேன், காதுலே விழுகல. இப்ப வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு சொன்னோனே எப்படி ஓடி வரான் பாரு. இவனுக்கு சோறு போட்டு என்னத்துக்கு?
எப்பா என்னப்பா கோயில்ல ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது, வந்து பாருங்கடான்னா ஒருத்தனும் வரமாட்டேங்கிறீங்க.
என்ன தலைவரே, இன்னும் திருவிழாவுக்கு தான் நாள் கிடக்குல.
ஏண்டாப்பா அப்படிதான் இருக்கும். ஆனா நாளையிலேருந்து வசூல் ஆரம்பிக்கணும். நம்ம ஊர்ல உள்ளவங்களை பத்தி தான் உனக்கே தெரியும்ல. வீட்டுக்கு ஆயிரம் ரூபா தலைக்கட்டுக்கு, அதை வாங்குறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும். அதை வாங்கி எல்லாத்தையும் ஒரு இதாக கூட்டி எல்லா ஜாமானையும் வாங்கி போட்டு திருவிழா ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்க கிட்ட படாத பாடு படணும். இப்போலேருந்து ஆரம்பிச்சாதாண்டா முடியும். கதிர் இருக்க வரைக்கும் எனக்கு கவலையே இல்லை, எல்லாத்தையும் இழுத்து போட்டு அவனே பார்த்துக்குவான். நீங்களாம் வரவே மாட்டேங்கிறீங்க.
தலைவரே சொல்லிட்டீங்கல்ல, நாளையில இருந்து பாருங்க எப்படி அசத்துறேன்னு. ஒரு நிமிஷம் இல்லாம பம்பரமா சுத்திக்கிட்டு எல்லாத்தையும் வசூல் பண்றேன். வீட்ல ஒரு வேலை செய்ய லாக்கி இல்ல, இது ஊர் முழுக்க போயிட்டு வசூலிக்குதான். அம்மா, பப்ளிக் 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 முன்னாடி இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
தலைவரே எதை பத்தி யோசிக்காதீங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவரே நான் தான் இப்போ கதிருக்கு அப்புறம். சோ எல்லாத்தையும் நானே பார்த்து பண்ணிக்கிறேன். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. திருவிழாக்காக வேண்டிய வேலையை பாருங்க, சரிங்களா?
சரிடாப்பா, காலையில இருந்து வசூல ஆரம்பிச்சிருங்க, சரியா?
ஆ பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். போங்க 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 போங்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ள ஊருக்கெல்லாம் போகணும். வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கணும். வீட்டுல கேட்டா தர மாட்டாங்க.
தரேன்டா, அதுக்கும் காசு தரேன், வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க, போதுமா?
போற வழியில தங்குறது திங்கிறது அப்படின்னு கொஞ்சம் வேலை இருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு குடிக்காம இருக்க முடியாது. என்னது? ஐயோ ஆத்தா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல ஆத்தா. இளநீர் சொன்ன ஆத்தா. ம் தலைவரே நாளைக்கு வந்து பேசிக்கிறேன் தலைவரே. இதுக்கெல்லாம் பார்த்து எடுத்து வைங்க. நீங்க இப்ப போங்க.
ஐயோ, நான் நல்ல நாளே எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டேன். இவன் வேற இந்தந்த வேலைக்கெல்லாம் இம்புட்டு பில்லை போடுறான். இவங்க கிட்ட வசூல் பண்ற காசு மொத்தமும் இவனுக்கு கொடுத்தாலும் பத்தாது போல இருக்கே.
ம் அப்ப இந்த ஒரு மாசத்துக்கு தலைவரையே வச்சு ஓட்டிட வேண்டியதுதான். ம் இந்த அம்மா என்ன குரு குரு குருன்னு பாக்குது. நம்ம பாட்டுக்கு போயிருவோமா? ஏண்டா வீட்ல ஒரு வேலை வெட்டி பார்க்கறதுக்கு முடியல, அவருதான் ஏதோ விளங்காம சொல்றாரு, நீயும் போயிட்டு எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுக்க போறியா? நம்ம ஊர்ல உள்ளவங்கள்ட்ட இருந்து சாதாரணமா காசை வாங்க முடியுமா? வாங்கி கீது காசை ஏதோ ஏமாத்தி விட்டேன்னு வச்சுக்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைஞ்சாலும் நம்ம தலையோட வந்து விடிஞ்சிரும். எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? வேலை வெட்டிக்கு போய் தான் நமக்கு சம்பாரிச்சு போடலினாலும் ஊர்வமே இழுத்து வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எம்மா, நீ என்ன சாதாரணமா நினைச்சிட்டு இருக்க. வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் கிட்ட பேசுறேன்னு மறந்து பேசுற. கேரே, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு சொல்லிக்கிட்டு கடைசியில வருத்தப்படுற அளவுக்கு பண்ணிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் பாரு அந்த சங்கத்துல நான் காலை வைக்கிறேன். அப்ப நீ வந்து காலை வைமா, இப்போ உன் காலை அங்கிட்டு வைமா, நான் இங்கிட்டு உள்ள போறேன். இது திருந்தாது, இது திருந்தவே திருந்த.
என்னம்மா சாப்பாடு நிறைய கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா இத்தனோண்டு தான் கொண்டு வர்றீங்க. இது எப்படிம்மா பத்தும்?
இது கிடைச்சதே பெரிய விஷயம்டா. இந்தா சாப்பிடு.
ஏம்மா இது என்னம்மா நொசு நொசுன்னு இருக்கு, பழைய சோறு மாதிரி இருக்கு.
என்னடாப்பா பண்றது, அங்க இது கொடுத்ததே பெரிய விஷயம். சமந்தியம்மா கொஞ்சம் கூட நம்மளை மதிக்கிறது இல்ல. போதாத குறைக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்படி மிச்சம் போனது மிச்சம் மீதி இருக்கிறத மட்டும்தான் வைக்கிறாங்க. அதுதான் இதை எடுத்துட்டு வந்தேன். இப்போதைக்கு பசியை போக்கிக்கிறதுக்கு இதை சாப்பிடு. அப்புறம் ஜூலி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணிக்கலாம்.
என்னம்மா இது, எனக்கு இதெல்லாம் சேராதுமா.
என்னடா பண்றது, இருக்கிறத தான் சாப்பிட்டாகணும். இல்லைன்னா எங்க போறது? உங்க அப்பனும் எதையும் சம்பாரிச்சு வைக்கல, நானும் எதையும் சம்பாரிச்சு வைக்கல. நீ படிச்ச படிப்புக்கு ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்த்தா மட்டும்தான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். சும்மா சும்மா நம்ம மருமக கையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஏன் நீலவினி, ஒரு காலத்துல என் தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் நம்ம பிள்ளைக்கு சுடுசோரை போட்டுப்புட்டு அதுங்க ரெண்டுக்கும் மிச்சம் மீதி இருக்கிற பழைய சோறை போடுவேன். இன்னைக்கு பாரு, அந்த நிலைமை நமக்கே வந்துருச்சு.
அதாங்க ஒரு காலத்துல நான் பண்ண பாவம் இன்னைக்கு அது எனக்கே வந்து அடிக்குது பாருங்க.
அதுன்னு சொல்லுவாங்க, அரசு அன்று கேட்பான் தெய்வம் நின்று கேட்கணும். அதுதான் கேட்டுருச்சு. அன்னைக்கு அந்த பிள்ளைங்க அனாதையா நம்ம கிட்ட வந்துச்சுங்க. அதுங்களுக்கு ஒரு வாய் நல்ல சோறு போடாம அந்த சுடுசோறு போட்டா அதுங்க நல்லா வந்துருமேன்னு சொல்லி அதை பழசாக்கி பழைய சோறா போடுவேன். இன்னைக்கு அந்த சோறு கூட கிடைக்காம நம்ம புள்ள தவிக்கிறான்.
அப்பாயி அப்படியே இறங்கிக்கோங்க அப்பாயி.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா மணி ஆகி போயிடுது பாருமா.
டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், ரொம்ப நேரம் கண் முழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒழுங்கா தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ம் சரிம்மா.
சரி நீங்க போங்க, நான் வண்டியை திருப்பி நிறுத்திட்டு வரேன்.
எப்பா உடம்பெல்லாம் அசதியா இருக்கு சாமி.
சரிம்மா, அழாதீங்க விடுங்க, நான் ஏதாவது வேலைக்கு போறேன்.
எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
வேலைக்கு போறேன்னு சொல்லாதடா, வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏதாவது ஒண்ணு பண்ணி தாண்டா ஆகணும்.
அத்தை,
வாமா ஜூலி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாச்சா? என்ன சொன்னாங்க?
அது அப்பாயி ராத்திரி தூங்காம ஆஸ்பத்திரியில இருந்தாங்கல்ல, அதான் கொஞ்சம் ப்ரெஷர் ஏறிடுச்சுனாங்க. இப்போ மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஊசி போட்டிருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தூங்க போயிட்டாங்க. நீங்களா சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, நீ வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுக்கலான்னு தான்.
ஏன் அத்தை, நான் வரதுக்கு லேட் ஆகும்னு நீங்க சாப்பிடுங்கன்னு தானே சொன்னேன், சாப்பிடாம இருக்கீங்க. அது என்ன அந்த குண்டான எதுக்கு நீங்க வச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல சாப்பிடறதுக்கு.
ஷோ, வீட்ல தட்டே இல்லையா? இது நாய்க்கு வைக்கிறது. அந்த குண்டான்ல எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. குடுங்க இத, வாங்க சாப்பிடலாம்.
இல்ல ஜூலி, நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, நீங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இருக்கிறது இந்த வீட்ல ஆறு பேரு, இதுல எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னத்த சாப்பிடுறது? வாங்க.
இல்லம்மா ஜூலி, நீங்களாம் சாப்பிட்டு முடிங்க, நாங்க பொறுமையா சாப்பிட்டுக்கிறோம்.
ஏற்கனவே மணி ஆகி போச்சு, இதுக்கு மேல நான் சாப்பிடுறதா இருந்தா விடிய காத்தால தான் சாப்பிட முடியும். வாங்க கம்முனு.
இல்ல இல்லம்மா, வேணாம்மா, நீங்க போய் சாப்பிடுங்க.
என்னத்த எங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா?
இல்லம்மா, அவங்க என்ன சொல்ல போறாங்க?
உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதே ஏதோ சொல்லி இருக்காங்க சாப்பிடுறதுக்கு, அதுக்கு தானே இப்படி பண்றீங்க?
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் என் பையன் வேலை வெட்டிக்கு எதுவும் போகல. இப்படி மாமியார் வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றது அது சரியா வராது.
ஐயோ சாமி, அவங்களே வீட்ல தான் இருந்து சண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க வேலைக்கு போறாங்க, எங்க அப்பா தான் சம்பாதிக்கிறாங்க. அதுல என்ன இருந்துற போகுது? கம்முனு வாங்க. சும்மா அப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். வாங்க எல்லாரும்.
இல்ல ஜூலி.
ஏங்க, என் அம்மாவை பத்தி எனக்கு தெரியும். யாராவது சம்பாதிக்கிறாங்க அவங்க கிட்ட காசு புழங்குதுன்னா பழைய மரியாதை அப்படியே வரும். அதனால எதை பத்தி யோசிக்காதீங்க. வாங்க கம்முனு வாங்க. ச்சே, என் அம்மா கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் இப்படி பேசாத பேசாதேன்னு. ஏன்னா இப்படி பேசுறாங்கன்னே தெரியல. எல்லாரோட நிலைமையும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்காது. என்னைக்கு வேணாலும் மேலேயும் போகும் கீழே இறங்கும். அதை யோசிக்காம எங்க அம்மா இருக்கு. எங்கிட்ட தான் அதெல்லாம் போய் முடிய போதோ.
ம் பசிக்குது. மணி பன்னெண்டா? ஐயோ, இந்த நேரத்தில் போய் சாப்பிட்டா எப்படி? எல்லாரும் வேற தூங்கிட்டு இருப்பாங்க, சாப்பாடு வேற எதுவும் இருக்காதே. ம் மாமா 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 மாமா.
என்ன மகா?
மாமா.
சொல்லு மகா, கண்ணே முழிக்க முடியல.
மாமா ஒரு நிமிஷம் எந்திரிங்க மாமா.
ஏமா?
எந்திரிங்க மாமா.
என்ன மகா, என்னாச்சு?
மாமா பசிக்குது மாமா.
பசிக்குதா? அதுக்குதான் சொன்னேன் நைட்டு சாப்பிடும் போதே நல்ல வயிற்றுக்கு சாப்பிடுன்னு. எல்லாரும் சொல்லும் போதெல்லாம் எனக்கு பசி இல்ல பசி இல்லைன்னு. இப்ப எல்லாரும் சாப்பிடலாம் முடிச்செல்லாம் கழுவி வச்சுட்டாங்க. இப்ப போய் பசிக்குதுன்றியே. இந்த ராத்திரி நேரத்துல கடை கூட இருக்காதேமா.
எனக்கு பசிக்குது.
என்ன மகா இப்படி பண்ணிட்டு இருக்க? உம் இந்த நேரத்துல மாவு பிணையிறது அது இதுன்னு பண்ணிட்டு இருக்க முடியாது. வீட்டுல முட்டை இருக்கா?
ஆ இருக்கு.
சரி ஆம்லேட் போட்டு வரேன், சாப்பிடுறியா?
ம்.
சரி இரு, நான் அதை போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
மாமா.
என்ன மகா, வேற எதுவும் வேணுமா?
இல்ல, ராத்திரியில நீங்க தூங்கும்போது உங்க தூக்கத்தை வேற கெடுத்து எனக்கு பசிக்குதுன்றனே, உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல?
இதுல எதுக்கு கோவப்படுறதுக்கு இருக்கு? இந்த மாதிரி நேரத்துல நான் எப்ப வேணாலும் பசிக்கும்னு அம்மா சொன்னாங்க. அதனால ஒன்னும் இல்ல, நான் பாத்துக்கிறேன். சரியா? நீ இரு. என்னைக்கும் வீட்டுல சாப்பாடு மிச்சம் இருந்துட்டே இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் கூட சாப்பாடுன்றது மிச்சம் இல்லாம போச்சு. சரி ஆம்லேட் போட்டு கொடுப்போம். கல்லு காஞ்சிருச்சு, முட்டையை எடுத்து போடுவோம். உப்பும் பெப்பர் மிளகாத்தூள்லாம் போட்டாச்சு. யாருங்க? மாமா நான் தான். என்ன சந்தோஷ், என்ன பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல சமைக்கட்டுல? இல்ல மாமா, மகா பசிக்குது, நாங்க சாப்பாடு எதுவும் இல்ல, அதான் ஆம்லேட் போட்டு கொடுப்போமேன்னு ஊத்திட்டு இருக்கேன். ஓஹோ, ம் இந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. ம் என்ன மாமா?
இல்ல, நானும் ஒரு காலத்துல இப்படித்தான் அன்பு வயித்துல இருக்கும்போது உங்க அக்காவுக்கு ஆம்லேட் போட்டு கொடுப்பேன், ஆஃப் பாயில் போட்டு கொடுப்பேன், மேகி கிண்டி கொடுப்பேன், சேமியா கிண்டி கொடுப்பேன், அப்படியெல்லாம் செஞ்சு பாத்துக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு பாத்தியா என்னை என்ன கிளி கிழிக்கிறான்னு.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? அக்கா உங்க மேல பாசமா தானே இருக்கா?
நீதான் சொல்லிக்கணும் அப்படி பாசமா இருக்கிறான்னு.
என்ன மாமா?
சரி, ஆம்லேட் போடுறதுன்னு ஆயிப்போச்சு, இன்னொரு பிளேட் சேர்த்து போட்டு தெரியா?
என்ன மாமா கேள்வி, நான் போட்டு தரேன் மாமா. பெப்பர் தூக்கல போடணுமா என்ன?
உங்க அக்காவுக்கு பெப்பரும் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் சேர்த்து போட்டு கொடு, அப்பதான் ரொம்ப பிடிக்கும்.
ம் போட்டு தாரேன் மாமா.
ரொம்ப உப்பு போட்டுறாத, லைட்டா போடு, இல்லனா அங்கங்க உப்பு கரிக்குதுன்னு சொல்லி என்னை அதுக்கும் திட்டுவா.
ம் சரிங்க மாமா, போட்டே குடுக்கறேன்.
எத்தனை வருஷம் ஆயிப்போச்சு என் கையால ராத்திரியில ஆம்லேட் போட்டு உமாவுக்கு கொடுத்து, என்னை கொண்டு போய் கொடுத்தோன்னே என்னை என்ன தாங்கு தாங்குவா.
எம்புட்டு அழகா தூங்குறான். உமா உமா, ஐயோ அன்பு வேற பக்கத்துல இருக்காளே, அவ எந்திரிச்சிட்டா என்ன பண்றது?
உமா, ஏ உமா, உமா, ஏய்.
ஷோ, கொசு வேற.
லூசு கொசுவா நானு? ஏய்.
என்னங்க நீங்க தானே வரைக்கும் எழுப்பிட்டு இருந்தீங்களா?
நானே தான்.
ஷோ, ராத்திரியில தூங்கும் போது என்ன என்னங்க?
ஏன் கோவப்படுற? இங்க பாரு, உனக்காக ஆம்லேட் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
யோ, நீ மனுஷனாயா? ராத்திரி தூங்கு ஒரு மணிக்கு போயிட்டு ஆம்லேட் எடுத்துட்டு வந்திருக்கேன்ற. உனக்கு பசினா நீ திங்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு தூக்கத்துல இருக்கவள எழுப்பி சாப்பிடுன்ற.
என்ன உமா, முதல்ல எல்லாம் இப்படித்தானே என்கிட்ட கேப்ப.
ஐயோ, நீ எல்லாம் மனுஷனே இல்ல தெரியுமா? எப்ப கேட்டதுக்கு எப்ப எடுத்துட்டு வரான் பாரு. ஐயோ, தூங்க முடியா, கம்முன்னு போயா.
உமா, நெசமாவே உனக்கு வேணாமா?
யோ வேண்டாயா, தூங்கும் போது ஏன் அப்படி பாடா படுத்துற? அவன் அவன் இந்த வாழை வச்சுக்கிட்டு தூங்கவே மாட்டேங்குதுன்ட்டு இது பின்னாடியே சுத்திட்டு ராத்திரி கொஞ்ச நேரம் தான் தூங்க முடியுது. அதுலயும் எழுப்பிக்கிட்டு அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு பாடுவா படுத்துறாங்க அப்பா.
ஆசை ஆசையா கொண்டு வந்து கொடுத்தா எப்படி நம்மள அசிங்கப்படுத்தி போட்டா. ச்சீ. ஐயோ, ஆம்லேட் போட்டு வரதுக்குள்ள தூங்கிட்டாளே. மகா, மகா, மகா.
ஆ மாமா செஞ்சிட்டீங்களா?
ஆ செஞ்சுட்டே மகா. தூங்கிட்டியா?
இல்ல அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்தேனா அதான் அப்படியே தூங்கிட்டேன்.
சரி சரி, எந்திரி சாப்பிடுவ.
மாமா வீட்ல யாரும் பாத்துரல?
வீட்டுல பாத்து இல்லையாவா? அங்க உங்க அண்ணன் வந்துட்டாரு.
அச்சோ, ரவி அண்ணா வந்துட்டாரா? எதுவும் சொன்னாரா?
என்ன சொல்ல போறாரு? இந்த மாதிரி மகாவுக்கு பசிக்குது அப்படின்னா அதனாலதான் சரி ஆம்லேட் போட்டு கொடுப்போம்னு வந்தேன் அப்படின்னு. இந்த மாதிரி தான் நானும் உங்க அக்காவும் செஞ்சு கொடுப்பேன்னாரு. ஓ அப்படியா மாமா அப்படின்னதுக்கு நீ இன்னொன்னும் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நான் அப்படியே உங்க அக்கா கிட்ட கொடுத்து நல்ல பேரும் வாங்கிருவேன்னு சொன்னாரா. அதனால அக்காவுக்கும் சேர்த்து போட்டு கொடுத்துட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
ஐயோ ஐயோ, ஏன் மாமா?
சரி சரி, பசிக்குதுன்னு சொன்னல, சாப்பிடு.
என்னடா என்னடா உன்னாலே தொல்லையா போச்சு, சொல்லவே இல்லையே தன்னாலே என்னவோ ஆச்சு, பாராமல் புலம்ப விட பார்த்தாயே, பதுங்கி இருக்கும் வாழ் பையன் நீதானடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் மரியம் மங்கா, நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.